தூது சென்ற கண்ணனால் கௌரவர்களை சமாதானம் செய்ய முடியவில்லை. இனி போர் தவிர்க்க முடியாதது என்ற முடிவுக்கு வருகிறான். சதுரங்க ஆட்டத்தில் முதல் காயை கண்ணனே நகர்த்துகிறான். கௌரவர்களின் படைத்தலைவனான கர்ணனிடம் பாண்டவர்களை ஒழித்துவிடும் உக்கிரம் இருப்பதை கர்ணன் அறிந்திருந்தான். வரும் வழியில் அங்க தேசத்தின் அரசனான கர்ணனிடம், நீ சூதனல்ல, சத்திரியன், உன் தாய் குந்தி, நீ பாண்டவர்கள் ஐவரில் மூத்தவன் என்ற உண்மையை தெரியப்படுத்தி விட்டான். குந்தியிடம் வந்து விவரத்தை தெரிவித்தான். குந்தி குந்தி போஜனத்தால் வளர்க்கப்பட்டவள். பிராமண சேவைக்காக துர்வாசவர் அளித்த வரத்தை தவறாக பயன்படுத்தி சூரியனால் முறை தவறி விவாகத்துக்கு முன்னரே தாயானவள். அந்த செயலுக்கான பலன்கள் அவளை நிழல் போல பின்தொடர்ந்து வந்துள்ளது. இந்த உலகில் வினைப்பயன் தானே பிறப்பு இறப்பை நிர்ணயிக்கிறது. குந்தியே மறந்துவிட்ட ஒன்று எப்போதோ அவள் எச்சமிட்டது இப்போது விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றது. குந்தியை பகடைக்காயாக உருட்ட kannan முடிவெடுத்து விட்டான். அவனுக்கு தேவை பாண்டவர்களின் வெற்றி. சுயம்வரத்தில் சூதனென்று வெளிப்படுத்தாத kannan தனது எண்ணம் ஈடேறும் பொருட்டு கடைசி ஆயுதமாக இந்த அஸ்திரத்தை உபயோகிக்கிறான். ராஜ்யத்தை இழந்தவர்களுக்கு ராஜ்யத்தை அடைய வேண்டுமென்ற வெறி இருக்கும். பாண்டவர்களிடம் அந்த வன்மத்தை தீயூட்டி வளர்த்தவள் திரௌபதி. திரௌபதி போர் நிகழ்வதற்கு காரணமாகவும் குந்தி போரின் முடிவுக்கு காரணமாகவும் அமைந்து விடுகிறார்கள். ஆவதும் அழிவதும் பெண்ணாலே என்ற சொற்றொடருக்கு இதுவும் காரணமாக அமையக்கூடும். பாண்டுவை கைப்பிடித்து பட்டத்து ராணியாக ஓர் ஆண்டு மட்டுமே குந்தியால் இருக்க முடிந்தது. பாண்டு இறந்தவுடன் மாத்ரி உடன்கட்டை ஏற அவளது இரு புதல்வர்களையும் தன் மகன்களாகவே வளர்த்து வந்தாள் குந்தி. பாண்டவர்களிடம் எதை கொடுத்தாலும் பிரிவு வந்துவிடக் கூடாதென்று உறுதியோடு இருந்தாள். அர்ஜுனன் வில்வித்தை காண்பித்து வென்று வந்த பரிசு பொருளான திரௌபதியை ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கும் இதுதான் காரணம். ஆளாகிவிட்ட பாண்டவர்களுக்கு அவர்களின் பங்கை அளிக்க திருதராஷ்டிரன் முன்வர வேண்டுமென குந்தி விரும்பினாள். சூதில் திரௌபதியை பணயம் வைத்து தோற்றதற்காக பீமன் வெகுண்டெழுந்த போது கூட குந்திதான் அவனை சமாதானப்படுத்தினாள். திரௌபதியை துகிலுரித்த போது ஆண்மையற்றவர்களை பிள்ளைகளாக பெற்றுவிட்டோமே என அவள் வயிற்றில் அறைந்து கொண்டாள். அந்த சம்பவத்திற்கு பிறகு ஐம்புலன்களை இயக்கும் மனமாக ஐந்து பேரையும் திரௌபதியின் இயக்கி வந்தாள். இப்போது அவளுக்கு கர்ணன் தன் மகன் என்பதை விட தான் பாண்டவர்களின் ராஜமாதா என்பதே முக்கியமாக இருந்தது. ராஜ்யம் பாண்டவர்களுக்கு கிடைக்க தான் கர்ணனிடம் மடிப்பிச்சை கேட்க தயாராக இருப்பதாக கண்ணனிடம் அவள் தெரிவித்தாள். போருக்கு முதல் நாள் மாலை கங்கை கரையில் உலவி கொண்டிருந்த கர்ணனை தயக்கத்துடன் சந்திக்க சென்றாள் குந்தி.
என் மகனே, எப்படி இருக்கிறாய்? யாரம்மா நீ? என்னை உரிமையுடன் மகனே என்று அழைக்கிறாய்? குழந்தாய், உன்னை இந்த பாழும் நரகத்தில் தள்ளிவிட்டவள் நான்தான். ஓ, உங்களது குரல் என் நெஞ்சை பிளக்கிறதே. பூர்வ ஜென்மம் தொடர்போ? யார் நீங்கள்? நான் தேரோட்டி அதிவிரதன் மகன் அங்கத தேச அரசன். நான் துர்பாக்கியவதி குந்தி தேவி. ஓ ராஜமாதா, துரோணாச்சாரியர் சத்திரியனுக்கு மட்டும்தான் அர்ஜுனனை எதிர்த்து நிற்கும் உரிமை உள்ளது என்றபோது அவையிலிருந்த நீங்கள் உங்கள் திருவாயை திறந்து என் மகனே என்று அழைத்திருக்கலாமே. துரியோதனன் எனக்கு மகுடம் சூட்டி அங்கத தேச அரசவையே எனக்கு அளித்த முன்வந்தபோது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இப்போது நான் கௌரவர்களின் படைத்தலைவன் என்பதால் தானே என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன வேண்டும்? துரியோதனனுக்கு என்னால் துரோகம் இழைக்க முடியாது. இந்த செல்லா காசுக்கு மதிப்பளித்தவன் முதுகில் குத்துவது நியாயமானது. உன்னை அழைத்து செல்லவே வந்திருக்கிறேன். என் வேதனை மிகுந்த நெஞ்சில் உங்கள் உள்ளத்தில் இப்போதுதான் இரக்கத்தை சுரக்க செய்ததோ? நீ என் மகன், பாண்டவர்கள் ஐவருள் மூத்தவன். ஆற்றில் மிதந்த எனக்கு அடைக்கலம் அளித்தவர்களை நான் என்ன செய்வது? சூதனுக்கு ராஜ்யமளித்து உணவு மேஜையில் கௌரவம் பார்க்காது பக்கத்தில் அமர வைத்து உணவு உண்ண இடமளித்து அழகு பார்க்கும் துரியோதனனை என்ன செய்வது? சுயம்வரத்தில் சூதுவனுக்கு என்னால் மணமுடிக்க முடியாது என்று ஏசிய திரௌபதி உண்டாக்கிய காயம் அவ்வளவு சீக்கிரத்தில் ஆறிவிடுமா என்ன? வா, உனக்கு அங்கீகாரம் அளிக்கிறேன். அஸ்தினாபுரம் உன்னுடையது. வா, வந்து மகுடம் சூட்டிக்கொள். நான் உயிர் என்றால் துரியோதனனின் ஆன்மா. என்றாவது உயிர் ஆன்மாவுக்கு துரோகம் செய்யுமா? அம்மா, எனக்கு தாய்ப்பாசம் என்னவென்று தெரியாது. நான் சூதன் என்பதால் என் மனைவி படுக்கறையில் கூட அவள் பக்கத்தில் முப்பது வருடங்களாக இடமளிக்கவில்லை தெரியுமா? ராஜ்யத்துக்காக நான் உங்கள் அழைப்பை ஏற்று வருவேராயின் என்னை விட ஈனப்பிறவி யாரும் இவ்வுலகத்தில் இருக்க முடியாது. கனவிலும் கூட என்னால் துரியோதனனுக்கு துரோகம் இழைக்க முடியாது. நான் செய்த தவறுக்கு நான் தானே பிராயச்சித்தம் தேட வேண்டும். நீ அரசனாக அரியணையை அலங்கரிப்பதை நான் காண வேண்டாமா? அஸ்தினாபுரம் உனதல்லவா? ஆ, அஸ்தினாபுரம் ராஜமகுடம். துரியோதனனுக்கு துரோகம் செய்துவிட்டு செய்நன்றி மறந்துவிட்டு இதுநாள் வரை பகைமை பாராட்டியவர்களோடு சிநேகிதம் கொள்வது முடியாத காரியம். எனக்காக இறங்கி வரக்கூடாதா மகனே?
உனக்கு சாமரம் வீச உனது ஐந்து சகோதரர்களும் தயாராயிருக்கிறார்கள். துரியோதனனுக்கு என்னால் நம்பிக்கை துரோகம் செய்ய முடியாது அம்மா. வேறு ஏதேனும் வேணுமா கேளும்மா. கொடுத்து சிவந்த கரங்கள் அதற்காக காத்திருக்கிறது.
நாளை போர் தொடங்க போகிறதல்லவா? நீ எனக்கு இரண்டு வரங்கள் தந்தாக வேண்டும். தருவாயா? அம்மா, தூக்கி எறிந்தவனிடம் கையேந்த நேர்கிறதே என வருந்துகிறாயா? மாயக் கவர்ச்சிகளுக்கு ஆட்படாத இரும்பு இதயம் அம்மா என்னுடையது. உயிர் மட்டும் துரியோதனனுக்கு, வேறு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன். எனக்கு வெட்கம்தான் இருக்கிறது. பாண்டவர்களை காக்க எனக்கு வேறு வழி தெரியவில்லை கர்ணா. இந்த அன்னையின் கதகதப்பு இன்னும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது கர்ணா. என்னில் ஒரு பாதியாக நீ பத்து மாதம் இருந்தாயல்லவா? உனது சகோதரர்களுக்கென்று நீ செய்யப்போவது இது மட்டும்தான். ஞாபகம் இருக்கட்டும் கர்ணா. kannan சொல்லி கொடுத்தானா வரம் கேட்க சொல்லி? பாண்டவர்களுக்காக அந்த வேலையும் பார்க்கிறானா? நீ கேளும் அம்மையே. முதலாவது, நீ நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறை மட்டுமே தான் பிரயோகிக்க வேண்டும். இரண்டாவது, மற்ற நான்கு சகோதரர்களுக்கும் உன்னால் தீங்கு நேரக்கூடாது. பத்து மாதம் என்னை சுமந்ததற்காக நான் இதை செய்கிறேன். என் வீரத்தை உங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். போரில் அவர்கள் வென்ற பிறகு தெரிந்து கொள்ளட்டும் நான் அவர்களின் மூத்த சகோதரன் என்று. எந்த தர்ம கிராந்தகமும் நியாயத்தை பார்க்காது. செய்நன்றிதான் மிக மிக முக்கியம். இறக்கும் வரை துரியோதனன் நண்பனாகவே இறப்பேன். கண்ணனிடம் போய் சொல்லுங்கள், இந்த முறையும் அவன் தந்திரமே வெற்றி பெற்றதென்று. நான் போட்ட பிச்சைதான் ராஜ்யம் என்று மரணத்தை விழைவிப்பவர்களுக்கே வாருங்கள். போரில் வீரமறவனாக உயிர்விடும் பாக்கியத்தை எனக்கு தாருங்கள். சூதனாக வாழ்ந்து சத்திரியனாக சாவது இவ்வுலகில் நான் ஒருவனே மட்டுமாக தான் இருக்கும் என்று கர்ணன் கூறினார். இந்த கதையிலிருந்து தெரிந்தது நமக்கு என்னவென்றால், எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு துரோகம் மட்டும் இழைக்கக்கூடாது. இதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக கதையோடு நாளை உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.